இது வந்து வெறும் சாம்பார்னு சொல்லுவாங்கள்ல, காயெல்லாம் போடாமல் தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு ஒரு சாம்பார். இது வந்து இந்த சிறு பருப்புன்னுவாங்க, அதாவது மைசூர் பருப்புன்னுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பருப்பு போட்டு நான் சாம்பார் வைப்பேன். இன்றைக்கி வந்து மைசூர் பருப்பு போட்டு சாம்பார் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் தக்காளி நிறையா நான் சேர்த்துக்குவேன். புளி வந்து எங்கள் வீட்டில் அதிகம் சேர்த்த மாட்டோம். தக்காளியோட டேஸ்ட்டில் மட்டும்தான் அந்த குழம்பு இதாக வரும், டிஃப்ரெண்ட்டாக பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அப்புறம் வெங்காயம் பூண்டு எல்லாம் அதிலே போட்டுருவேன். போட்டு இதை லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வேக வச்சுருவோம். வேக வச்சுட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடியோ ஃபுல்லாக. இது வெந்ததுக்கப்புறம் வேகிறது வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். மற்ற பருப்புங்க மாதிரி லேட்டாலாம் ஆகாது, இது உடனே வெந்துடும். டக்குன்னு எங்கேயாவது போகணுன்னா கூட இந்த சாம்பார் வந்து சீக்கிரம் வச்சு இட்லிக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் செமையாக இருக்கும். இது நீங்கள் வச்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்களேன். இதில் ஒரு வரமிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இதை எடுத்து அடுப்பில் வச்சுடுங்க. வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நான் தாளிக்கும் போது உங்களுக்கு நான் சாம்பார் தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி தழை, சாம்பார் பொடி 1.5 ஸ்பூனு. இதில் வந்து வெந்தயம், கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, கடுகு எல்லாமே இருக்குது இதில். வெந்தயம், ஜீரகம், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தாளிக்க தேவையான எண்ணெய். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வந்து கடுகு, ஜீரகம் இதெல்லாம் சொன்னேன்ல, அது இதில் போட்டுக்கலாம். நல்லா பொடிட்டோம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த பருப்பு வந்து பாசி பருப்பு மாதிரி தான், சடார்னு சீக்கிரம் வெந்துடும். ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்கு டக்குன்னு தாளிச்சு விட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் நல்லா இதாக வதங்கிடுச்சா, இதை வதக்கினதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, அவ்வளோதான். டக்குன்னு சிம்மில் வச்சுருங்க, நல்லா கருகிரும். கொஞ்சம் அந்த சூட்லேயே கொஞ்சம் லைட்டாக அப்படி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த எப்படி இந்த காரத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியும். இப்போ அந்த சாம்பார் பருப்பு பாருங்கள் எப்படி இது கடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து இதில் ஊற்றிடுறது தான். இப்போ உங்களுக்கு தேவைக்கேற்ற இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே இந்த சாம்பார் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசம் செமையாக இருக்கும். நம்ம நார்மல் சாம்பார் துவரம் பருப்பு போட்டு வைக்கிறத விட இந்த பருப்பு வந்து மைசூர் பருப்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.